கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை வெளிப்படுத்தின விசேஷம் அதிகாரம் இருபத்தி ஒன்று வசனம் இருபத்தி ஏழு. தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை, ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த உலகத்தில் எதற்காக வாழ்கிறோம் என்று வாழ்கிற நோக்கத்தை அறிந்து ஒவ்வொரு நாளும் பரிசுத்தமாய் நம்மை காத்து கொள்ள வேண்டும். வெளிப்படுத்துதல் இருபத்தி ஒன்று இருபத்தி ஏழில் தீட்டுள்ளதும் அருவருப்பையும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை, ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவர்கள் மாத்திரம் அதில் பிரவேசிப்பார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஜீவ புஸ்தகத்தில் நம்முடைய பெயர் எழுதப்பட வேண்டுமானால் நாம் பரிசுத்தவான்களாய் கர்த்தர் விரும்புகிறவர்களாய் வாழ வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. வெளிப்படுத்துதல் இருபத்தி ஒன்று எட்டில் பயப்படுகிறவர்களும் அவ்விசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலை பாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்றார் என்று சொல்லப்பட்டுள்ளது. மனிதனுக்கு பயந்து அல்லது மனிதனை பிரியப்படுத்தும்படியாக பொய்யான வாழ்க்கை, உலகத்திற்கு ஏற்ற வாழ்க்கை வாழ்வதினாலேயோ பிறரை ஏமாற்றி வாழ்வதினாலேயோ நாம் நரகாக்கினைக்கு பாத்திரர்களாகின்றோம். பரலோக ராஜ்யத்தை நாம் சுதந்திரித்து கொள்ள வேண்டுமானால் நாம் கர்த்தருக்கு உண்மையுள்ள வாழ்க்கை வாழ்ந்தால் மட்டுமே நம்முடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட முடியும். இந்த உலகம் என்பது நமக்கு நிரந்தரமற்ற ஒரு வீடு. நிரந்தரமுள்ள நம் வீட்டில் நாம் நித்தியமாய் வாழ நாம் நித்திய தேவனுடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி அவருக்கு உண்மையாய் வாழ வேண்டும். ஓட்ட பந்தயத்தில் ஓடுகிறவர்கள் ஒரே இலக்கோடு ஓட வேண்டும். ஒரு மனிதன் இலக்கு இல்லாமல் தான் ஓடுகிற நோக்கத்தை அறியாமல் அனைவரும் ஓடுகிறார்கள், நானும் ஓடுகிறேன் என்று ஓடுவானானால் அவனுக்கு ஒரு பயனும் இல்லை. ஆனால் ஒரு இலக்கை வைத்து அந்த இடத்தை நான் அடைய வேண்டும் என்று சொல்லி அந்த இலக்கை நோக்கி அவன் ஓடும்போது அதில் வெற்றி பெற முடியும். மாறாக இலக்கை அறிந்திருந்தும் அவனுடைய கவனம் சிதறடிக்கப்பட்டவனாய் அங்கும் இங்கும் அலைந்து ஒரே நோக்கத்தோடு ஓடவில்லை என்றாலும் இன்னொருவன் பதக்கத்தை தட்டி செல்வான். நாம் எதை நோக்கி ஓடுகிறோம் என்று அறிந்திருக்கின்றோமா? நம்முடைய ஓட்டம் பரலோக ராஜ்யத்தை அடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு காணப்படுமானால் நாம் நமக்காக அவர் வைத்திருக்கிற ஜீவ விருட்சத்தை பெற்றுக்கொள்ள முடியும், நித்திய ஜீவனை அடைய முடியும். எல்லாவற்றையும் செய்ய எனக்கு அதிகாரம் உண்டு என்று சொல்லி அங்கும் இங்குமாக நாம் அலைந்து திரிவோமானால் நம்முடைய இலக்கை நாம் அடைய முடியாது, ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே எதை அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாம் செயல்படுவோம். பொய்யான வாழ்க்கை வாழாமல் கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து அவருக்கு பிரியமாய் அவருக்கு உண்மையுள்ள வாழ்க்கை வாழ்ந்து பரலோக ராஜ்யத்தை சுதந்தரித்துக் கொள்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை காத்து நடத்துவார். ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் ஜீவனை தந்த அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே இலக்கோடு ஓட, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள, ஜீவ புஸ்தகத்திலே எங்கள் பேர் எழுதப்பட நீர் எங்களோடு கூட இருந்து பரிசுத்த வழியில் எங்களை நடத்தும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.